Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே ரிங் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். வெறும் 190 ரூபாய்க்கு அழகான வங்கி ரிங்கு. ஸ்டோன் நிறையா வேணாம், ப்ளைனாக வேணும், சிம்பிளாக வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த வங்கி ரிங் பொறுத்த வரைக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நம்மளோட விரல் சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து உங்களுக்கு 3 டிசைன் கொண்டு வந்திருக்கேன். அந்த கல்லில் வர்றது, அது இல்லாமல் ரிங்லேயுமே டிசைன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். வெறும் 190 ரூபாய்க்கு ஒரு ரிங். அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் காஸ்ட்னு எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா, இல்லை கேஷ் ஆன் டெலிவரி வேணும், நான் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து வாங்கிக்கிறேன்னா கூட எக்ஸ்ட்ரா 10 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச ரிங்கை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலை அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஐம்பொன்னில் வர ஸ்டோன் இயரிங், இதுவுமே வங்கி ரிங்கு தான். இதிலே லக்ஷ்மி வச்சுட்டு லக்ஷ்மி இல்லாமல்னு 2 டிசைன் காட்டிகிட்டு இருக்கேன். கீழே குட்டியாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி. இதெல்லாமே நாங்களே ரெடி பண்ணணும். ஸோ நியூ டிசைனில் கொண்டு வந்திருக்கோம் வங்கி ரிங்லேயே. இந்த டிசைன் உங்களுக்கே தெரியும், கோல்டில் செம்ம ஃபேமஸான டிசைன். கல் வேணாம், முத்து தொங்குற மாதிரி கூட கொண்டு வந்திருக்கோம். அதுலேயுமே லக்ஷ்மி, லக்ஷ்மி இல்லாமல். ஒரு ரிங்கோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா மட்டும்தான். கொரியர் காஸ்ட்டுன்னு எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா வெறும் 250 ரூபா மட்டும் பே பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச ரிங்கை நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவே நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரினா கூட ஒரு 10 ரூபாயிலேருந்து ஒரு 15 ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பியூர் ஐம்பொன்னில் வர வேல் ரிங் தான் பார்த்துட்ருக்கோம். இதுவுமே வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் தான், ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப கொஞ்சம் டைட்டாக இருக்கும், ஏன்னா வெயிட்டான ரிங்கு. 220 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்கறது வெறும் 250 மட்டும்தான். ஐம்பொன்னில் வர வாராகி அம்மன் ரிங்கு ரொம்ப ரேரு, கிடைக்காது. நம்மகிட்டயே வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது எல்லாமே ஐம்பொன் ரிங் தான். சைஸ் தான் வந்து உங்களுக்கு ரேண்டம் சைஸாக தான் வரும். உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லா விரலுக்கும் போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லை எனக்கு கரெக்டு சைஸ் தான் வேணும்னா உங்களோட ரிங் சைஸை ஒரு ஸ்கேலில் வச்சு அளந்து அனுப்புங்க. அதே மாதிரி நாங்களும் ஸ்கேலில் வச்சு உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறோம். ஓகேனா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 250 வரும் ஈச் ரிங்கு. அடுத்து இது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரியான டைமண்ட் டிசைனில் வர ஃப்ளவர் ரிங் பார்த்துட்ருக்கோம். வெறும் 180 ரூபா மட்டும்தான். ஒரு நல்ல கிஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இதை வந்து பேக் சைட் காட்டியிருக்கேன், இன்னொரு விரலில் காட்டியிருக்கிறது உங்களுக்கு பேக் சைடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி அந்த ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து இது எல்லாமே ரேண்டம் சைஸில் வர்ற மாதிரியான ரிங் கலெக்ஷனு. ஃபுல்லாமே கல் வச்சுருக்காங்க. தங்க டிசைன், கோல்டு டிசைனில் வர்றது இது எல்லாமே. 2 ரிங்கு, 2 மோதிரம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா வெறும் 250 ரூபா மட்டும்தான். இதெல்லாம் க்ரௌன் ரிங்குன்னு சொல்லுவாங்க. இந்த கிரீடம் வச்சுருப்பாங்க இல்லையா, கிரீடம் டிசைனில் வர்ற மாதிரியான க்ரௌன் ரிங்கெல்லாம் கூட கொண்டு வந்திருக்கோம். நான் கலர்ஸுமே வந்து ruby with white, ruby green, multi கலர்னு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலக்காய் ரிங்கு. இதில் வந்து ஃபுல் உங்களுக்கு ரெட்டு அண்ட் ப்ளூ ரெண்டு சைஸ் இருக்குது. அட்ஜஸ்டபிள் தான். இன்னொரு விரலில் வந்து அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுன்னு தான் காட்டியிருக்கேன். குட்டி குழந்தையோட விரல்லேருந்து ரொம்ப பெரிய சைஸ் விரல் வரைக்குமே நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு ரிங்கோட ரேட்டு 190 ரூபா மட்டும்தான். அடுத்து பார்க்குறது உங்களுக்கு இதுவுமே அட்ஜஸ்டபிள் ரிங்கு தான். ரோஸ் கோல்டு வர்ற பேர்ல் ரிங்கு, முத்து வச்ச மாதிரி ரிங்கு. இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹாட் சேலாக போகுது. நிறையா பேர் இதை லைக் பண்ணி வாங்குறாங்க. பட் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது நம்மக்கிட்ட. வெறும் 150 ரூபா மட்டும்தான். இதில் காட்டுற ரிங்ஸ் வந்து நீங்கள் கிஃப்டாக கொடுக்கலாம். நல்ல கிஃப்டாக இருக்கும், ரீசனபிளான ப்ரைஸில். Thank you, thanks for வாட்சிங்.